தமிழ்நாட்டில் ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த ஆய்வில் தமிழர்களுடைய வாழ்க்கை கடந்த ரெண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்பதற்கு ஆதாரபூர்வமான ஒரு அறிக்கை தயார் செய்யப்படுகிறது. ஆய்வு செய்து ஏறத்தாழ ஒரு பத்து பன்னிரெண்டு ஆண்டு காலமாக கட்டங்கட்டமாக ஆய்வு செய்து அந்த ஆய்வின் அடிப்படையில் அந்த ஆய்வு செய்தவர் தானே அறிக்கை கொடுக்கணும். யார் அறிக்கை ஆய்வு செய்கிறாரோ அவர் தான் அறிக்கை கொடுக்கணும். ஆனால் அந்த அறிக்கையை அவர் கொடுக்கக்கூடாது என்று ஒன்றிய அரசாங்கம் தடை விதித்தது. அவர் நீதிமன்றத்தை நாடி போராடி நீதிமன்றம் யார் ஆய்வு செய்தாரோ அவர்தான் அறிக்கை கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்த பிறகு அவர் அறிக்கை கொடுக்கிறார். இப்போ அந்த அறிக்கையை நாங்கள் ஏற்க முடியாது, அது மீண்டும் ஆய்வு செய்யப்பட வேண்டும். ஆய்வு செய்ததற்கு பிறகுதான் இதெல்லாம் போகிற போகிற போக்கில் ஏற்க முடியாது, ஏற்க இயலாது என்று ஒன்றிய அரசாங்கம் சொல்லுகிறது. ஒன்றிய அமைச்சர் வந்து இங்கே அதை ஆட்சேபனை பண்ணிட்டு போகிறது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் டெல்லியிலேருந்து வர்றாரு, அதை ஆட்சேபிக்கிறாரு, புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் தமிழிசை சொல்லுவதுதான் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அண்ணாமலை சொல்வதைத்தான் புரிந்து கொள்ள முடியவில்லை. எடப்பாடி மௌனம் சாதிப்பது தான் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் அப்படி எதிராக நீங்கள் பேசுகிறீங்க, மௌனமாக இருக்கிறீங்க?